Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு மனோஜும் ரோஹிணியும் செகண்ட் ஹேண்ட்ல கார் வாங்கிட்டு வராங்க. உடனே விஜயா ஆர்த்தி எடுத்துட்டு வராங்க. காரோட ரேட் நாலு லட்சம்னு சொல்றாரு. உடனே முத்து ரெண்டரை லட்ச ரூபாய் காரை நாலு லட்சத்துக்கு ஏமாத்தி போய் வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்றாரு. மீனா இவருக்கு கார் பத்தி நல்லா தெரியும்ல, இவரை கூட்டிட்டு போய் வாங்கியிருக்கலாமேன்னு சொல்றாங்க. முத்துடைய அப்பா உனக்கு எதுக்கு இப்போ கார்னு கேக்குறாரு. மனோஜ் பிசினஸ் பண்ண போறதா சொல்றாரு. ஆமா என்ன பிசினஸ் பண்ண போறேன்னு கேக்குறாங்க. அது இன்னும் முடிவு பண்ணலன்னு சொல்றாரு. பிசினஸே முடிவு பண்ணாம தான் காரான்னு சொல்றாரு முத்து. அண்ட் விஜயா அதெல்லாம் நல்ல பிசினஸா பண்ணுவாங்கன்னு ஆரத்தி எடுக்கிறாங்க. அண்ட் ரவி ட்ரீட் கேக்குறாரு. அண்ட் நைட் ட்ரிங்க்ஸ் பண்றாங்க. முத்து நான் இன்னைக்கு குடிக்க வேணாம்னு நினைக்கிறேன்னு சொல்றாரு. மனோஜ் நாங்க பெர்மிஷன் கேட்டு தாண்டா குடிக்கிறோம், நீயும் பெர்மிஷன் கேட்டுவான்னு சொல்றாரு. ஆனா முத்து வேணான்னு சொல்றாரு. அண்ட் ரவி என்ன பிசினஸ் பண்ண போறான்னு கேட்க மனோஜ் தெரியலடா, எப்படியோ அவகிட்ட இருந்து காசு வந்துருச்சுன்னு சொல்றாரு. உடனே முத்து அவளா உங்க மாமா கிட்ட இருந்து தானே வந்துச்சுன்னு சொன்னேன்னு சொல்ல மனோஜும் சமாளிக்கிறாரு. இன்னொரு பக்கம் மீனா, ரோஹிணி, ஸ்ருதியும் என்ன பிசினஸ் பண்ணலான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ரோஹிணி அவங்களும் பிசினஸ் பத்தி தான் டிஸ்கஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. உடனே ஸ்ருதி மேல டிஸ்கஸ் பண்ணவா போயிருக்காங்க, ட்ரிங்க்ஸ் பண்ண போயிருக்காங்க, இன்னைக்கு ஒரு நாள்னு சொன்னா அதான் நானும் ஓகே சொன்னதா சொல்றாங்க. ஆனா ரோஹிணி அவங்க ரெண்டு பேரும் லிமிட்டா தான் குடிப்பாங்க, ஆனா முத்து ஃபுல்லா குடிச்சிட்டு தான் வருவாருன்னு சொல்றாங்க. ஆனா மீனா அவர் இன்னைக்கு குடிக்க மாட்டாருன்னு சொல்றாங்க. ரோஹிணி அவர் குடிக்காம வர மாட்டாரு, காமெடி பண்ணாதீங்க மீனா, மூக்கு முட்டை குடிச்சிட்டு நடக்க முடியாம தான் வருவாருன்னு சொல்றாங்க. அண்ட் கீழே கூப்பிடுறாங்க. மனோஜும் நான் போறேன்னு மொட்டை மாடியில இருந்து குதிக்க போறாரு. அண்ட் மனோஜை தூக்கிட்டு வராங்க. இதை பார்த்த ஸ்ருதி உங்க வீட்டுக்காரர் தாங்க தூக்கிட்டு வராங்கன்னு சொல்றாங்க. அண்ட் ரோஹிணி சரி வா காலையில பேசிக்கலான்னு கூட்டிட்டு போறாங்க. ஆனா மனோஜ் நாம இங்கேயே பேசலான்னு டைனிங் டேபிள்ல உட்காந்து கையை பிடிச்சு இழுக்கிறாரு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. அண்ட் ரோஹிணி மனோஜா ஒரு அடி அடிச்சு கூட்டிட்டு போறாங்க. அண்ட் முத்து கிட்ட மீனா குடிச்சிங்களான்னு கேட்க இல்லைன்னு சொல்றாரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.